அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பெருமக்களே, அல்லாஹும் ரசூலும் நமக்கு பல கட்டங்களில் பல்வேறு கேள்விகளுக்கு, பல்வேறு சூழ்நிலைகளுக்கு, பல்வேறு நெருக்கடிகளுக்கு, பல்வேறு மனக்குழப்பங்களுக்கு, பல்வேறு கவலைகளுக்கு, இப்படி மனிதன் எந்த இடத்திலிருந்து சிந்திக்கின்றானோ அத்தனை கேள்விகளுக்கும் பதிலாகவும் உதாரணமாகவும் வரலாறாகவும் நமக்கு தெளிவுபடுத்திக் கொண்டே இருப்பார். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், பொதுவாகவே எல்லா மக்களுக்கும் கடன் என்பது இயல்பாகவே இருக்கும். கடன் இல்லாத வாழ்க்கையை பெரும்பாலானவர்கள் அதை தொடாமல் இருப்பதே இல்லை. அந்த அளவிற்கு வாழ்க்கையினுடைய சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, வியாபாரத்தினுடைய சூழ்நிலை அத்தனையும் அந்த கடனின் மூலமாக கடந்து கொண்டிருக்கிறதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு கலிமாவை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல் அதை அனுபவித்த சஹாபா பெருமக்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறார். ஒரு நாள் ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கவலையோடு வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சிறிது நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார். தன்னுடைய மகளாரை பார்த்து, எதற்காக இப்படி கவலையாக இருந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கின்ற பொழுது, ஒரு பெண்ணிடத்திலே நான் சில திருகங்கள் வாங்கினேன் கடனாக. ஆனால் அவள் எப்பொழுது என்னை பார்த்து கொண்டிருக்கிறாளோ அப்பொழுதெல்லாம் எனக்கு மன கஷ்டங்கள், சஞ்சலங்கள் ஏற்படுகிறது என்பதாக சொன்னார்கள். அதற்கு எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, அது எண்ணிலடங்கா கடனாக இருந்தாலும் சரி, அதை காணல் நீரை போன்று இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான துவாவை, ஒரு கலிமாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நபீனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கலிமா என்பதாக சொல்லிவிட்டு சொன்னார்கள், வகாஷிஃபல் கர்பி முஜீபு தஅவதி, வகாஷிஃபல் கர்பி முஜீபு தஅவதி ஃபாரிஜல் ஹம்மி அல்லாஹும்ம முல்தர்ரீன ரஹ்மானி துன்யா வல் ஆஹிரா அன்த ரஹ்மானி ஃபர்ஹம்னி ரஹ்மத்தன் துகுனினி பிஹா அம்மன் சிவாக். இந்த கலிமாவை சொன்னார். இந்த கலிமாவை சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு நேரத்திலே ஒரு தொழுகையோ அல்லது ஒரு நேரத்திலே அமர்ந்துவிட்டு இந்த கலிமாக்களை 13 தடவை யார் ஒருவர் ஓதுகின்றாரோ ஈமானோடு யக்கீனோடு நம்பிக்கை இழக்காமல் முழு நம்பிக்கையோடு யார் ஓதுகின்றாரோ அவருக்கு அவருடைய அந்த கடன் சுமையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைவேற்றி தருகிறான் என்பதாக சொன்னார்களாம். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அதே போன்று செய்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு வெளியிலிருந்து ஹிபத்தாக அன்று மாலையே அன்பளிப்பாக சில இறைச்சி துண்டுகள், சில இறைச்சிகள் வந்துவிட்டது. சில திருகங்களும் தீனார்களும் அன்பளிப்பாக வந்துவிட்டது. அவர்கள் கடன் போக அவர்களுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகளுடைய நிக்காவிற்கு அந்த தீனாரையோ திருகமையோ செலவழித்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இப்ப நமக்கு என்ன வேணும் அப்படின்னா நம்பிக்கை வேணும், முழுமையான நம்பிக்கை வேணும். அல்லாஹின் மீதும் ரசூலின் மீதும் அவர்களுடைய வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கையோடு நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் கட்டாயமாக எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரி, மன கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, குழப்பமாக இருந்தாலும் சரி, அது காணல் நீரை போன்று அது அகன்று விடுவதை, மறைந்து விடுவதை, அல்லாஹனுடைய ரஹ்மத்தை கொண்டு இதுவெல்லாம் நடைபெறுவதை நாம் கண்ணால் பார்க்க முடியும். அந்த நம்பிக்கையான வாழ்க்கையைத்தான் சஹாபாக்கள் குர்ஆனிலிருந்தும் நபியினுடைய வாழ்க்கையிலிருந்தும் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். ஆகினாலே அல்லாஹும் ரசூலும் நம்முடைய ஈருலக வாழ்க்கைக்கு எந்த நம்பிக்கை அவசியமாக தேவை, எந்த அமல் நமக்கு அவசியமாக தேவை என்பதாக அவ்வப்போது நமக்கு நினைவுபடுத்துகிறார்களோ அவர்களால் நினைவுபடுத்தப்படக்கூடிய விஷயங்களை இயன்ற அளவு கல்விலே ஏற்றிக்கொண்டு அமல்கள் செய்தோம் என்று சொன்னால் கட்டாயமாக அதனை தன்னுடைய ரஹ்மத்தின் பார்வையால் அதை நீக்கி தருகிறான் என்பதனை நாம் உணர்ந்து கொண்டு அமல்கள் செய்வோமாக. குறிப்பாக இந்த கலிமாவில் ஒரே ஒரு வாசகம் நமக்கு அற்புதமாக அதிலே வெளிவிடும். அந்த ரஹ்மானி, நீ ரஹ்மானாக இருக்கிறாய், ஃபர்ஹம் நீ எனக்கு கிருபை செய், ரஹ்மத்தன் துக்னினி பிஹா அம்மன் சிவாக்கு, அதாவது என்னுடைய தேவையை வேறு யாரிடத்திலேயுமே எந்த நிலையிலேயுமே கேட்காத அளவிற்கு எனக்கு நீ ரஹ்மத்தை செய் என்பதாக அந்த கலிமாவுடைய சுருக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலே அல்லாஹ் ரசூலும் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த கலிமாவை ஓதி நம்முடைய கடன்களாக இருக்கட்டும், கவலைகளாக இருக்கட்டும், முழுவதுமாக நீக்கிக் கொள்வதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்பல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.